இதுக்கு முன்னாடிலாம் நாங்கெல்லாம் வந்து ஓரலாக தான் சொல்லுவோம். பட் இந்த தடவை மாவட்ட செயலாளர் எல்லாருமே வந்து ரிட்டனாகவே கைப்பட எழுதி கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு அதிமுகவில் தான் கூட்டணி போகணும் அப்படிங்கிற மாதிரி.
Premalatha Vijayakanth அவர்கள் வந்து ஒரு மாநிலங்களவை சீட்டாவது கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அவங்க சொல்றாங்க, இது எங்களுடைய உரிமை, நாங்க கேட்கிறோம், நீங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்குறீங்க, எங்களுக்கும் கொடுங்க.
Premalatha Vijayakanth அவர்கள் மேல வந்துட்டு பறக்கும் படை அதிகாரி ஒருத்தர் புகார் சொல்லியிருக்காரு.
நம்ம எதிர்கட்சி தூண்டுதல் கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இவங்க வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க, கூட்டம் நிறையா வந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு தலைவருக்குமே 80 நாள் 82 நாள் இவ்வளவு கூட்டம் வந்தது கிடையாது.
ஆனா அவருடைய மறைவுக்கு அப்புறமா வந்து தேமுதிக உண்மையிலேயே ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை டவுன் ஆச்சுன்னு நீங்கள் எதை வச்சு சொல்றீங்க? ஒரு விஷயம் சொல்லணும்னா அவர் உயிரை கொடுத்து கட்சிக்கு உயிர் கொடுத்துருக்கார் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நிச்சயமாக எங்களுடைய ஓட்டு சதவீதம், வாக்கு வங்கி நிச்சயமாக அது கூடத்தான் செய்யும். மக்கள் வந்து அதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு. ஒரு நல்ல மனிதரை வந்து அவங்க வந்து வச்சு பார்க்க மாட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, ஓ இப்படிப்பட்டவரா இப்படிப்பட்டவரானு. எனக்கு தெரிஞ்சு அவருடைய சம்பாத்தியத்தில் ஒரு 75-80% வந்து அவர் வந்து கொடுத்துட்டார். 20% 25% தான் அவர் குடும்பத்துக்குன்னு அவர் வச்சிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், கட்சின்னு இருந்தால் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். நான் என்ன சொல்றேன்னா, அப்ப அந்த கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சா எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க? கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாதுல்ல. உங்களை நம்பி ஒரு கம்யூனிட்டியே பின்னாடி வந்துச்சுலாங்க.
கண்டிப்பா.
நான் 2 மணிக்கு தூக்கம் வரல, என் பொண்டாட்டியை எழுப்பி விட்டு கட்சி சேரலாமா? அப்புறம் உன் பின்னாடி வந்தவனுக்கு நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க? என்ன நம்பிக்கை இருக்கு? நான் இதன் மூலமா ஒன்று கேட்டுக்கிறேன், சமத்துவ மக்கள் கட்சி தோழர்கள் தொண்டர்களுக்கு, பேசாம எங்ககிட்ட வந்து இணைஞ்சிருங்க.
வணக்கம் ராஜேந்திரன் சார்.
வணக்கம் நிவேதா மேடம், எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சொல்லுங்க
ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம். இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கான ஆன்சர் இப்பவாவது எங்களுக்கு கிடைக்குமா?
சொல்லுங்க.
தேமுதிக யாரோட கூட்டணி?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு முந்தின நாள் தான் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நாளைக்குள்ள கண்டிப்பாக வந்து முடிவாயிரும். எங்களுடைய பொதுச் செயலாளர் முடிவானதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க பேட்டி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் கூட்டணி வரும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாருமே வந்து அதைத்தான் விரும்புகிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து மீட்டிங்லலாம் வந்துட்டு நம்ம செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர் கூட்டங்கள் நடக்கும்போதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள்லாம் வந்து ஓரலாக தான் சொல்லுவோம். பட் இந்த தடவை மாவட்ட செயலாளர் எல்லாருமே வந்து ரிட்டனாகவே கைப்பட எழுதி கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு அதிமுகவோட தான் கூட்டணி போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி 100க்கு 100% எங்களுக்கு தெரிஞ்சு, ஏன்னா எங்களுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய விருப்பத்தின் பேரில் அதுதான் போகும்னு நான் நம்புகிறேன்.
ஏன்னா premalatha vijayakanth அவர்கள் வந்து ஒரு மாநிலங்களவை சீட்டாவது கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்லாம வந்துட்டு ஆல்ரெடி அதிமுகவோட பேச்சுவார்த்தைக்கு போயிருந்ததாகவும் அங்க வந்துட்டு அது ஒரு இழுபறியில இருந்தது, ஒத்துக்கலை, அவங்க கேட்கிற இடங்கள் கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு பேச்சுமே இருந்தது. பேசினாங்களா? என்ன பேசினாங்க? எத்தனை சீட்டுகள் கொடுப்பேன்னு இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க?
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது இதுக்கு முன்னாடி கூட்டணியில் இருந்த எல்லா கட்சிகளுக்குமே வந்து அவங்க வந்து மேல் சபை கொடுத்துருக்காங்க.
ம்.
திரு GK Vasan அவர்களுக்கே வந்து ஒரு மேல் சபை வந்து அவங்க கொடுத்தாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா GK Vasan அவர்களுடைய கட்சியை நான் வந்து குறைச்சிலாம் சொல்லலை. ஏன்னா ஒரு சில மாவட்டங்களில் தான் அவங்க இருக்காங்க, தமிழ்நாடு முழுதும் பரவலாலாம் கிடையாது. இப்போ தேமுதிகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுதும் பரவலாகவே இருக்கிறாங்க. அந்த கட்சிக்கு வந்து போன தடவை வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து அதிமுகவில் இருந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அவங்க சொல்கிறாங்க, இது எங்களுடைய உரிமை, நாங்கள் கேட்குறோம், நீங்கள் எல்லாருக்குமே கொடுத்துருக்குறீங்க, எங்களுக்கும் கொடுங்க அப்படிங்கிறத அவங்க வந்து கேட்குறாங்க.
ம். ம்.
அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நேற்று வரைக்கும் வந்து அது வாய்ப்புகள் கம்மியாக தெரிஞ்சுது. ஏன்னா பாமக வந்து இன்னைக்கு காலையில் வந்து சைன் பண்ணிட்டாங்க பிஜேபியோட.
ஆமா.
ஸோ அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மேல்சபை எம்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 62 எம்எல்ஏ இருக்கிறாங்க. அந்த சீட்டில் வந்து ஒன்று கண்டிப்பாக எங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எங்களுடைய அந்நியார் அதில் வந்து உறுதியாக இருக்காங்க. கண்டிப்பாக மேல்சபை சீட்டு யார் தராங்களோ அவங்களோட தான் கூட்டணின்னு சொல்லிட்டு அவங்க பகிரங்கமாகவே வந்து அவங்க வந்து அறிக்கை கொடுத்துருக்குறாங்க, பேட்டியும் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களும் வந்து நிச்சயமாக அதை செவிசாச்சு அதை வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சீட்டும் வந்து இப்போ வந்து பாமக வந்து பிஜேபியோட போனதுனால கண்டிப்பாக எங்களுக்கு வந்து அதிகமான சீட்டு கிடைக்கிறதுக்கு சோர்ஸ் இருக்குது, அந்த நம்பிக்கை இருக்குது. ஸோ 1-2 சீட்டு எக்ஸஸாக கூட கிடைக்கலாம்.
ம். Okay sir. அதே மாதிரி premalatha vijayakanth அவர்கள் மேல வந்துட்டு பறக்கும் படை அதிகாரி ஒருத்தர் புகார் சொல்லியிருக்காரு. உண்மையிலே என்ன பிரச்சனை நடந்தது?
இல்லை, ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர் அந்நியார் திருமதி premalatha vijayakanth அவர்களுடைய பிறந்த நாள். அவங்க வந்துட்டு இப்போ தலைவர் நேற்று காலமாகி 82வது நாள். பெருசாக வந்து அவங்க வந்துட்டு பண்ணலை, பிறந்த நாளை வந்து பெரிய லெவலில் பண்ணலை. இருந்தாலும் அங்கே வர்றவங்களுக்கு ரெகுலராகவே வந்து சாப்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து கரெக்டாக 12 மணிக்கு அங்கே வந்து பூஜை பண்ணிவிட்டு அந்த பூஜை பண்ணி முடித்த உடனே அந்த சாப்பாடை வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. வெளியில் வந்து அன்னதானம்லாம் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று கொஞ்சம் க்ரௌடு வந்து ஜாஸ்தி இருந்துச்சு. ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு ஒரு 300 லேடிஸுக்கு வந்து இந்த தையல் பயிற்சி கொடுத்து, எம்ப்ராய்டரி பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இது வந்து நம்ம முறையாக தான் அவங்க வந்து அனுமதி கேட்டாங்க. முறையாக வந்து போலீஸ்லேயும் வந்து அனுமதி கடிதம் கொடுத்து கார்பரேஷன் ஆஃபீஸ்லேயும் முறையாக வந்துட்டு வந்து அனுமதியெல்லாம் கேட்டாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் எலெக்ஷன் அமெண்ட்மெண்ட் ஆகிப்போச்சு, நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் வந்து அனுமதி வாங்கணும்னாங்க. இப்போ அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எங்களுடைய பகுதி செயலாளர் வந்து கடிதம் கொண்டு போனார். அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, பறக்கும் படை வந்து எப்போதுமே அது உள்ளது தானே, வந்து உடனே வீடியோ கவரேஜ் பண்ணுவாங்க. அது எல்லா பக்கமும் உள்ளது, வீடியோ கவரேஜ் பண்ணுவாங்க. அது நேற்று அவங்க வந்து பறக்கும் படை வந்து வீடியோ கவரேஜ் பண்ணி இந்த சிஎம்டிஏ ஸ்டேஷன், கோயம்பேடு ஸ்டேஷனில் போய் வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம எதிர்கட்சி தூண்டுதல் கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இவங்க வந்து சாப்பாடு போட்டுட்ருக்குறாங்க, கூட்டம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு தலைவருக்குமே 80 நாள் 82 நாள் இவ்வளோ கூட்டம் வந்தது கிடையாது. திரு எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி கூட ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவருடைய சமாதிக்குள்ள கூட்டம் வந்து கம்மியாயிடுச்சு. அப்புறம் கிராஜுவலாக வந்து சென்னைக்கு வர்றவங்க அந்த இதை வந்து பார்த்துட்டு போவாங்க. பட் கம்ப்ளீட் க்ரௌடுங்கிறது வந்து 1 மந்த்துக்கு அப்புறம் இல்லை.
ஓகே.
அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அம்மையாருடைய சமாதி கூட ஒரு வாரம் 10 நாளில் முடிஞ்சிச்சு. திரு கலைஞர் அவருடைய சமாதி கூட ஒரு வாரத்துக்கு மேலே அப்புறம் கூட்டம் இல்லை. பட் இவருக்கு வந்து எப்போதுமே கூட்டம் ரஷ் இருந்தது.
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனோம்னா அவசர அவசரமாக அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து கிளாம்பாக்கத்துக்கு கூட மாற்றினாங்க அப்படிங்கிறத கூட நாங்கள் எங்கள் கட்சியில இருந்து கூட சொல்லுவோம். ஏன்னா அந்த இடத்துல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருந்தால் இன்னும் நிறைய கூட்டம் வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக கூட அது ஏற்கனவே முன்னாடியே அவங்க ஸ்கீமில் உள்ளது. இருந்தாலும் அவங்க வந்து அவசரமாக அதை வந்து டப்புன்னு ஷிஃப்ட் பண்ணாங்க. அதனால வந்து என்னன்னா, அது எலெக்ஷன் கமிஷனுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணி 72 ஹவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது வந்து மீட்டிங்லலாம் சொல்லுவாங்க. இப்போ நானே எலெக்ஷனில் 3 தடவை நின்றுருக்கேன். அப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து கூப்பிட்டு மீட்டிங் வைப்பாங்க. வந்து 24 ஹவர்ஸ் சொல்லுவாங்க, அப்புறமா வந்துட்டு 48 ஹவர்ஸ் சொல்லுவாங்க, அப்புறம் 72 ஹவர்ஸ் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
பட் இது 72 ஹவர்ஸ் கூட ஆகலை. ஏன்னா எலெக்ஷன் வந்துட்டு உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணி 72 ஹவர்ஸ் கூட நேற்று ஆகலை. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த கேஸ் வந்து பெருசாக நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. விஜயகாந்த் அவருடைய இறப்புக்கு முன்னாடி வரைக்கும் தேமுதிக மேல ஒரு அந்த நீங்க எப்பவுமே சொல்ற மாதிரி அவர் நிறைய விஷயங்கள்ல ட்ரோல் பண்ணாங்க, அவர் வீக்கானதுக்கு காரணமே அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அப்படின்னு. ஆனா அவருடைய இறப்புக்கு அப்புறமா வந்து நிறைய கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அவருடைய மறைவுக்கு அப்புறமா வந்து தேமுதிக உண்மையிலேயே ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கட்சியோட நிலைமை எந்த அளவுல இருக்கு?
இல்லை, டவுன் ஆச்சுன்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க?
இல்ல டவுன் ஆயிடுச்சு, அவர் இருந்த இடத்த நிரப்புறதுக்கு அந்த கட்சியில வேற யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் எழுச்சியாக இருக்குது. ஏன்னா அவர் ஒரு விஷயம் சொல்லணும்னா அவர் உயிரை கொடுத்து கட்சிக்கு உயிர் கொடுத்துருக்கார் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நிச்சயமாக எங்களுடைய ஓட்டு சதவீதம், வாக்கு வங்கி நிச்சயமாக அது கூடத்தான் செய்யும். ஏன்னா நாங்கள் வந்து கண்கூட பார்க்குறோம், நிறைய லேடிஸ்லாம் வந்துட்டு அழுதுகிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆளை மிஸ் பண்ணிட்டோமே, ஓட்டு போடாமல் போயிட்டோமே அப்படின்லாம் லேடிஸ்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஜென்ஸ் வந்து வர்றாங்க, கும்பிட்றாங்க, போயிடுறாங்க. பட் இவங்க வந்து அவங்களுடைய எமோஷனை வெளியில் கொட்டிடுறாங்க.
ம்.
ஸோ நிச்சயமாக அது வந்து வாக்கா வரும், அது நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அது எத்தனை சதவீதம்ங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அது வந்து 5%, 7%, 2%, 3%, 10%, அது நம்ம சொல்ல முடியாது. பட் வாக்கா மாறும், அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ எப்போதுமே ஒருத்தர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரியாது, அவர் இல்லாதப்போ தான் அவருடைய அருமை தெரியும். இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னோம், ஐயோ அவர் இப்படிப்பட்டவரையா அப்படிப்பட்டவரையா சொன்னோம். இந்த மக்கள் வந்து அதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு. ஒரு நல்ல மனிதரை வந்து அவங்க வந்து வச்சு பார்க்க மாட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, ஓ அவர் இப்படிப்பட்டவரா இப்படிப்பட்டவரான. எனக்கு தெரிஞ்சு அவருடைய சம்பாத்தியத்தில் ஒரு 75-80% வந்து அவர் வந்து கொடுத்துட்டார். 20% 25% தான் அவர் குடும்பத்துக்குன்னு அவர் வச்சிருக்கிறார் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அவ்வளவு ஏர்ன் பண்ண பணத்தை, அவ்வளவு வருமானத்தை எல்லாத்தையுமே வந்து மக்கள் மக்கள்னு கேட்டு வந்தால் கொடுத்துருவார். ஏன்னா நாங்களே வந்து அவர் கண்கூடா பார்த்துருக்குறோம். என்னன்னா செய்யறதை சொல்லி காட்ட மாட்டார்.
ம்.
வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது. அந்த ஒரு நிமிஷத்துல கூட மைண்டு மாறிட்டுனா நம்மளால கொடுக்க முடியாம போயிருமோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்துட்டு யாராவது உதவின்னு வந்து கேட்டாருன்னா கண்டிப்பாக செஞ்சிருவார். திரு கமலஹாசன் அவர்களே வந்து அதை பத்தி சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் எங்களுக்கு பின்னணியில கேர் ஆஃப்னு விஜயகாந்த்னு போட்டு எங்ககிட்ட ஏதாவது வந்து கேட்டால் நாங்கள் அவர்கிட்ட தள்ளி விட்டுருவோம்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ அவரை பற்றி தெரியுது. என்னைக்கு அதாவது நீங்கள் ஏதோ ஒரு அழுத்தத்தில் மீடியா வந்து அதை மாதிரி பண்ணிச்சு, ட்ரோல் பண்ணாங்க, மீம்ஸ் போட்டாங்க, ஏதோ அது பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கூட இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அந்த அதே மீடியா அவரை ட்ரோல் மீம்ஸ்லாம் போட்டு அதே மீடியா இன்னைக்கு அவரை வந்து ஆகா ஓஹோலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் அவர் அன்னைக்கே தூணு துப்பிட்டு போயிட்டார் மீடியாவை, ஒரு சில மீடியாவை, ஒரு சில பத்திரிகைக்காரங்களை, எல்லாரையுமே அவர் சொல்லலை. ஏன்னா இதே பத்திரிகைக்காரங்களுக்கு அவர் வந்துட்டு 100 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டு போயிருக்காரு. எந்த தலைவராவது எந்த நடிகராவது அந்த மாதிரி செஞ்சிருக்காங்களா? இந்த பத்திரிகைக்காரங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காரு அவர். எனக்கு தெரிஞ்சு நிறைய நல்லது செஞ்சிருக்கிறாரு. நிறைய பத்திரிகைக்காரங்களுடைய குடும்பத்துக்கு உதவி பண்ணியிருக்காரு, குடும்ப பசங்களுக்கு கல்வி நிதித்துகையை கொடுத்துருக்காரு. நானே கண் கூட பார்த்துருக்கிறேன். ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர், அழுத்தம், அது எப்படினாலும் ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி அவங்கள தவிர வேற யாரும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணாங்க. அந்த அழுத்தத்தை இவர் மேல அவங்க வந்து இது பண்ணாங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மன உளைச்சல் யாரா இருந்தாலும் வரும். அதனாலதான் பத்திரிகை வந்து 4வது தூணுங்கிறாங்க. போலீஸ் இப்போ புகை நுழைய முடியாத இடத்துக்கு கூட போலீஸும் பத்திரிகையும் நுழைஞ்சணும்லாம் சொல்றாங்க. அப்ப நீங்க அவ்வளவு பவர்ஃபுல் மீடியா, ஒரு 4வது தூணு சொல்றவங்க, நீங்க வந்து பாராபட்சம் பார்க்காம டிரான்ஸ்பரண்டா ஒயிட்டா இருங்க, அடுத்தவங்களை கெடுக்காதீங்க, ஒயிட்டா பேசுங்க, டிரான்ஸ்பரண்டா பேசுங்க.
புரியுது.
இப்போ பாருங்க, கூட்டணி வந்து இன்னும் முடிவுக்கே வரல. அதுக்குள்ள அவங்களுக்கு 6 சீட்டு முடிஞ்சிச்சு, 8 சீட்டு முடிஞ்சிச்சு. பாமக வந்து ஏடிஎம்கேவோட செட் ஆகிட்டு என்ன ஆகி போச்சு? நீ காலையில 6 மணிக்கே ஏங்க எனக்கு தெரிஞ்சு நான் எங்க எப்பவுமே வந்துட்டு கேள்விப்பட்டதில்ல, 6 மணிக்கு கூட்டணி உறுதியானது, கையெழுத்தானது. எனக்கு வயசு 56 57 வயசு ஆகுது. இப்பதான் நான் முதல் முதலா அந்த 6 மணிக்கு கையெழுத்தானதை நான் இன்னைக்கு தான் பார்த்திருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில.
ராத்திரி 2 மணிக்கு கட்சியை கலைச்சிடலாம் அப்படின்னு ஒரு சிலருக்கு இப்ப தோணுது இல்லையா சார்? அந்த மாதிரி காலையில 6 மணிக்கு அவங்க பண்ணிருக்கலாம்.
இல்ல இல்ல, அது ஒய்ஃப்கிட்ட திடீர்னு அவ நல்லா தூங்கி பாவம், அவங்க ஷூட்டிங் போயிட்டு தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கள தட்டி எழுப்பி நான் வந்து கட்சி, அது கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். கட்சின்னு இருந்தால் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். நான் என்ன சொல்றேன்னா, அப்போ அந்த கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சா எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க? கட்சி ஆரம்பிச்சுக்க கூடாதுல்ல. உங்களை நம்பி ஒரு கம்யூனிட்டியே பின்னாடி வந்துச்சுலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு பெரிய ஒரு கம்யூனிட்டியே உங்க பின்னாடி வந்துச்சுல்ல. நீங்க அப்போ இதே இது ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்க மாமியார் வந்து என்னைய வந்து முதலமைச்சரா பார்க்கணும்னு நீங்க ஒரு மேடையில பேசுனீங்கல்ல, அப்ப எப்படி நீங்க, எனக்கு புரியல.
கனவு கண்டு.
அவருடைய பேஸ் 2000 I think என்னுடைய கணிப்பு சரியானா 2007 வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சார். அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னு ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் வந்து அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதுக்கு முன்னாடி வந்து திமுகவில் நின்று தோத்து போனார்.
ம்
அதுக்கு முன்னாடி திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில நின்று 5000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்து போறாரு. அதுக்கப்புறம் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கட்சி கூட்டணி போறாரு. 2011 அம்மையார் கட்சியில கூட்டணிக்கு ஏடிஎம்கேயோட கூட்டணிக்கு போறாரு. தென்காசி தொகுதியில நிற்கிறாரு. இன்னொருத்தர் வந்து நாங்குநேரி தொகுதியில் நிற்கிறார். 2 தொகுதி கொடுக்குது அந்த அம்மா சமத்துவ மக்கள் கட்சிக்கு. அப்போ வந்து 2 தொகுதியிலுமே சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க. அப்போ அந்த நாங்குநேரியோட அந்த எர்ணாவூர் நாராயணன் அப்படிங்கிறவரை இவர் வெளியில விடுறாரு. அவர் வெளியில போய் சமத்துவ மக்கள் கழகம்னா அவர் ஒரு, இது எல்லாமே கம்யூனிட்டி பேஸ்.
ம் ம்
அப்போ அவர் ஒரு பாதி கம்யூனிட்டி பேஸை பிரிச்சு கொண்டு போயிடுறாரு. திரு கருநாகராஜன் அப்படிங்கிறவரையும் வெளியில விடுறாரு. அவர் இப்போ வந்து பிஜேபிக்கு வந்துட்டாரு. நான் என்னன்னா அவங்களெல்லாம் இவர் வெளியே விட்டுருக்க கூடாது. அது எல்லாம் வரும், நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எங்க கட்சியிலே வந்து திரு பண்ருட்டியார் போயிட்டாரு, திரு மாஃபா பாண்டியராஜன் போயிட்டாரு. அதெல்லாம் அது நடக்கும். நடந்தாலும் அதையும் மீறி கட்சியை நடத்தணும்ல.
கண்டிப்பா.
அப்போ நான் வந்து யோசிச்சேன், ஏன்னா 2 மணிக்கு தூக்கம் வரல, என் பொண்டாட்டியை எழுப்பி விட்டு கட்சி சேரலாமா? அப்புறம் உன் பின்னாடி வந்தவனுக்கு நீங்க என்ன வச்சிருக்கிறீங்க, என்ன நம்பிக்கை இருக்கு? நான் இதன் மூலமா ஒண்ணு கேட்டுக்கிறேன், சமத்துவ மக்கள் கட்சி தோழர்கள் தொண்டர்களுக்கு, பேசாம எங்க கிட்ட வந்து இணைஞ்சிருங்க.
இப்ப நீங்க வந்து அந்த கலக்கத்தை மறுபடியும் இல்ல முடிஞ்சிருச்சு.
இல்ல முடிஞ்சு இல்ல இல்ல அதுல அதிருப்தி இருப்பான்ல ஒருத்தன், கேள்வி கேட்காங்களா அங்கேயே. நீ வந்து கட்சியை மெர்ஜி பண்ணும்போது ஒருத்தன் அங்கேயே வந்து கேள்வி கேட்கறான்ல. அப்போ நீங்க உங்க சுயலாபத்துக்காக ஏன் வந்து நீங்க இப்ப கட்சியை ஆரம்பிக்கணும்? அப்ப நீங்க கட்சியை ஆரம்பிச்சோம்னா அந்த கட்சியை நீங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஒரு குடும்பத்தை நடத்துறோம், அது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து குடும்பத்தை நம்ம வந்து நடத்திட்டு தானே இருக்கோம்.
கண்டிப்பா.
இந்த குடும்பத்தை கொண்டு போய் இன்னொரு குடும்பத்துல போய் மெர்ஜ் பண்ணிடுறோமா?
கண்டிப்பா இல்ல.
அப்போ உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்க என்ன செய்யறீங்க, என்ன சொல்றீங்க? நீங்க வாங்கிட்டு போயிருவீங்க ஒரு பார்லிமெண்ட் சீட்டை, எங்கேயோ தூத்துக்குடியோ திருநெல்வேலியோ விருதுநகரோ ஏதோ ஒரு சீட்டுக்கு கூட்டணி நீங்க மெர்ஜ் ஆனோன்னா அவங்க உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வாரியமோ இல்லை ஒரு கவர்னரோ கொடுத்துட்றீங்க, வாங்கிடுறீங்க. உங்களை நம்பி பின்னாடி வந்தவங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க?
செய்யணும்ல.
ம். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, மிரட்டல்னால அவங்க வந்து கட்சியை கலைச்சிருப்பாங்களா உண்மையிலேயே? இல்ல இல்ல அவங்களுடைய சொந்த தேவைக்காக, இல்ல பெருசா பணம் மாறி இருக்கலாம் மேடம் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னங்க மிரட்டல்? ஏங்க, அவர் ஹீரோவா இருக்கும்போது நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் அவர் வந்து மிரட்டலை. இப்போ வந்து அவர் என்ன கேரக்டர் ரோல்ல நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அப்படி என்ன பாவம், நீங்க வேற, அவர் நான் ஏதாவது சொல்லிட போறேங்க. அவர் ஆர்பிஎஃப்லேயே வந்துட்டு லோன் வாங்கி அந்த லோனையே அம்மையார் ராதிகா மேடம் தான் கட்டினாங்க. அப்புறம் நீங்கள் அவர் என்ன மிரட்டிட போகிறாங்க? கிடையாது. சுயலாபத்துக்காக தான் அவங்க போயிருக்காங்க. அது நிச்சயமாக மிரட்டல்லாம் கிடையாது, அது சுயலாபம் தான்.
ஓகே.
அதை வந்து நீங்கள் டீசெண்டாக சொல்லி போயிருக்கலாம். எனக்கு வந்து கட்சி நடத்தல. இப்போ திரு சிரஞ்சீவி அவர்கள் பிரஜா ராஜ்யம்னு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமா.
கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல 18 எம்எல்ஏ வந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் மெகா ஸ்டார் வந்து தெலுங்குல சூப்பர் ஸ்டார், இவரோட பெரிய ஸ்டார். அப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, நம்மளால இனிமே கண்டினியூ பண்ண முடியாதுன்னு காங்கிரஸோட இணைச்சு அங்க ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் வாங்கிட்டு அப்படி போயிடுறாரு.
ம்.
புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அவரை நம்பி வந்தவங்களாம் ரோட்டில் நிக்கிறாங்கல்ல.
கண்டிப்பா.
சரி, நீங்க நான் என்ன சொல்றேன், எதா இருந்தாலுமே உங்களை நம்பி வர்றவங்களுக்கு நீங்க வந்து அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கணும். இப்போ உங்க பின்னாடி இனிமேல் வந்து நீங்க இன்னொருத்தர் பின்னாடி போகணும். உங்க பின்னாடி இனிமேல் யாரும் வரமாட்டாங்க. நீங்க பிஜேபி பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கணும். அது தப்புங்கிறேன். லாபமா நஷ்டமா கட்சியை நடத்திடணும்,
ம்.
அதுதான் முறை.
புரியுது. ஓகே. ஸோ வழக்கம் போல இன்னைக்கும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி ராஜேந்திரன் சார்.
நன்றி நிவேதிதா அவர்களுக்கு. தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் உங்கள் நடிகர் meesai rajendran. நன்றி, வணக்கம்.